Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July 25. ஒருவருக்கொருவர் நன்றியுள்ளவர்களாய் இருந்திட வேண்டும். நம்முடைய வீட்டில் எத்தனையோ விதத்தில் பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கும் மனைவிக்காக நம்மில் எத்தனை கணவன்மார்கள் நன்றியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள்? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். கணவனாகிய நீங்கள் உங்கள் மனைவிக்காக நன்றி அற்றவர்களாய் இருந்தால் பின் எப்படி உங்கள் பிள்ளைகள் பெற்றோர்களாகிய உங்களிடம் நன்றியுள்ளவர்களாய் இருந்திட நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? ஆண்டவர் திரும்ப வரும் வேளையில் நம்மில் அநேக கணவன்மார்கள் தங்கள் மனைவியிடம் நன்றியில்லாத கொடிய கடின இதயம் கொண்டிருந்ததை கண்டு கொள்வார்கள். அதேபோல் அநேக மனைவிமார்கள் தங்கள் கணவனிடம் எவ்வளவு நன்றியில்லாமல் இருந்தார்கள் என்பதையும் அன்று கண்டு கொள்வார்கள். ஒரு சமயம் வகுப்பு ஆசிரியர் தன் மாணவர்கள் முன்பாக ஒரு மூலையில் சிறு கருப்பு புள்ளி கொண்ட பெரிய வெள்ளை பேப்பரை விரித்து வைத்தார். பின்பு மாணவர்களை பார்த்து, மாணவர்களே, இங்கு நீங்கள் எதை காண்கிறீர்கள் என கேட்டார். உடனே அனைவரும் ஓர் கருப்பு புள்ளி என கூறினர். அவர்களில் ஒருவர் கூட அங்கிருந்த பெரிய வெள்ளைத்தாளை பார்த்ததாக கூறவில்லை. இப்படித்தான் நம் மனுஷீக சுவாபம் இருக்கிறது. மற்றவர்களிடம் காணும் நன்மையை காண்பதற்கு குருடர்களாயும் அவர்களிடம் உள்ள கருப்பு புள்ளியே இவர்களின் பார்வைக்கு தெளிவாகவும் தெரிகிறது. இவை யாவும் அகந்தையான பெருமையின் விளைவே ஆகும். தாழ்மையுள்ளவர்கள் தேவன் தங்களுக்கு தந்த மூப்பர்களுக்காகவும் சக விசுவாசிகளுக்காகவும் எப்போதும் நன்றியுள்ளவர்களாய் இருப்பார்கள். இவ்வாறு தங்கள் சகோதர சகோதரி நிமித்தம் நன்றி இல்லாமல் இருந்திட சாத்தானின் பெருமையே அவ்விதம் அவர்களை தூண்டுகிறது. ஆம், நாம் ஒருவருக்கொருவர் நன்றியுள்ளவர்களாய் இருக்கும்படியே அழைக்கப்பட்டிருக்கிறோம். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்த நபர் உங்களிடமிருந்து மறைந்து அல்லது மரிப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு நன்றி செலுத்திட மறவாதிருக்க கடவோம். ஜெபிப்போமா? எங்கள் பரம தந்தையே, நன்றியில்லாத பெருமை கொண்ட இருதயத்தை வெறுக்கிறோம். ஒருவருக்கொருவர் மெய்யான தாழ்மையுடன் நன்றியுள்ளவர்களாய் வாழ கிருபை தாரும். ஆமேன்.